நமோ நாராயணாய. குலசேகராழ்வார் நம்பெருமாளை குழந்தையாக பாவித்து தாலாட்டு பாடியிருக்கிறார். 10 பாட்டும் அவரை தாலாட்டு பாடுவது. 11வது பாட்டு இந்த 10 பாட்டையும் பாடினால் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார். முதலில் பாட்டை சொல்லிவிட்டு அதன் பிறகு விளக்கத்தை சொல்லிவிட்டு இந்த 11வது பாட்டையும் தாலாட்டு மெட்டிலேயே எல்லோரும் ஆனந்தமாக பாடுவோம். ஹரி ஓம் நமோ நாராயணாய. கன்னி நன் மாமதில் புடைசூழ் கணபுரத்தின் காகுத்தன் தன்னடிமேல் தாலேலோ என்றுரைத்த தமிழ் மாலை கொல் நவிலும் வேல் வலவன் குடைக்குல சேகரன் சொன்ன பன்னிய நூல் பத்தும் வல்லார் பாங்காய பக்தர்களே. இதற்கு விளக்கம்: எதிரிகளால் வெல்ல முடியாத பெரிய மதில்கள் சூழ்ந்த திரு கண்ணபுரத்தில் வாழும் என் காகுத்தனாகிய பெருமாள் திருவடி மேல் தாலேலோ என்று சொன்ன தமிழ் மாலையை பகைவரை கொல்ல துடிக்கும் வேலை வலக்கையில் ஏந்திய வெண்கொற்ற குடையை கொண்ட குலசேகர மன்னன் சொன்ன இந்த வேதத்துக்கு ஒப்பான 10 பாடல்களையும் பாட வல்லவர்கள் இறைவனுடன் என்றும் நட்பு கொண்ட பக்தர்கள் ஆவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். இனி நாம் பாடுவோம். கன்னி நன்மாமதில் புடை சூழ் கணபுரத்தன் காகுத்தன் தன்னடி மேல் தாலேலோ என்றுரைத்த தமிழ் மாலை கொல்நவிலும் வேல்வலவன் குடைக்குலசேகரன் சொன்ன பன்னிய நூல் பத்தும் வல்லார் பாங்காய பக்தர்களே. பன்னிய நூல் பத்தும் வல்லார் பாங்காய பக்தர்களே. ஹரி ஓம் நமோ நாராயணாய. குலசேகராழ்வார் திருவடிகள் போற்றி போற்றி.